ஐயா, இப்ப பாத்தீங்கன்னா ஒருத்தர் வீட்டுல வந்து சந்தோஷமா இருக்கணும்னா செல்வ செழிப்போட இருக்கணும்னு சொல்றாங்க இல்லையா? அப்போ அவங்க வீட்டுல செல்வம் செழிப்போட இருக்கணும்னா எந்த மாதிரி எண்களை பயன்படுத்தினா அப்படி இருக்கலாம்?
செல்வ செழிப்போடு இருக்கணும் அப்படின்னா அவங்க தொண்ணூற்றி மூணாம் நம்பரை பயன்படுத்தலாம், தொண்ணூற்றி ரெண்டை பயன்படுத்தலாம், தொண்ணூத்தஞ்சை பயன்படுத்தலாம்.
ம். ம். ம்.
செல்வ செழிப்பு அது எந்த இடத்துல அப்படிங்கிறது தான் கேள்வி.
ம். ஆமா.
புரிஞ்சுங்களா?
ம். ம்.
அப்ப அதை எந்த இடத்துல கேள்விக்குமே அவங்க ஜாதகத்தை பார்க்கணும். அதுதான் விஷயம்.
ம். ம்.
எண்களை பயன்படுத்துறோம், பொதுவாக தான் பயன்படுத்துறோம் நம்ம. ஆனா அது எந்த இடத்துல வச்சு பயன்படுத்தினா செல்வ செழிப்போட இருப்பாங்க.
ம். ம்.
ஆரம்பமா, மனைவி ஸ்தானமா, தொழில் ஸ்தானமா, சொத்து ஸ்தானமா, குடும்பத்துல வராது, குழந்தை ஸ்தானத்துலையா.
முடியும். ஆ. குடும்பம். ம். ஆ. ஓகே.
அப்போ தன்னுடைய குழந்தை கெட்டு போய் கிடக்குது, தன்னுடைய குழந்தை வந்து நல்லபடியா வரணும் அப்படின்னா அந்த இடத்துல தொண்ணூத்தி மூணு வைக்கலாம்.
ம்.
தன்னுடைய சொத்து நல்லா வரணும் அப்படின்னா தொண்ணூத்தி மூணு அந்த இடத்துல வைக்கலாம்.
ம். ம்.
நான் செய்யக்கூடிய தொழில் அப்படிங்கிற கான்செப்ட்.
ம். ம்.
அப்போ அவர் ஜாதக பிரகாரம் கரெக்டா உட்காதான்னு பார்க்கணும்.
ம்.
மெயின் பாயிண்ட் தொண்ணூத்தி மூணு பொறுத்த வரைக்கும் நல்ல பிரபலத்தை கொடுக்கும், நல்ல வருமானத்தை கொடுக்கும்.
ம்.
அப்ப பரம்பரை பரம்பரை அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
பரம்பரை பரம்பரையா பரப்பா அவங்களாம் பணக்காரரா இருக்காங்கப்பா அப்படின்னு ஒரு பதில் வருது இல்லையா?
ம். ம். வச ம்.
அது வந்து தொண்ணூத்தி மூணு நம்பர் கொடுக்கலாம்.
ம்.
தொண்ணூத்தி ரெண்டுக்கு வந்து இன்னும் அதை விட சிறப்பு, தொண்ணூத்தஞ்சு அதை அதை விட சிறப்பு.
ம். ம்.
ஒவ்வொரு எண்ணுக்கும் ஒவ்வொரு குணாதிசயங்கள், வேலை வே வேலைப்பாடுகள் வேற, ஒவ்வொரு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான வேலை செய்யும்.
ம். ம். ம்.
அப்போ நம்ம அதை வந்து நம்ம வந்து எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் ராஜநிலையோடைய
தந்திரம்,
தந்திரம். தந்திரம் இல்லை, மந்திரம்.
மந்திரம் அப்படி.
அதாவது தந்திரத்தை விட மந்திரம். ராஜநிலை கொடுத்தா உடனே ஜெயிக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா முடியாது.
ம்.
சரிங்களா? யாருமே எந்த ஜோதிடரும் போய் நீங்க எந்த பரிகாரம் பண்ணாலும் உடனே ஜெயிக்க முடியாது. நாங்கள் கொடுக்கக்கூடிய எண்களை வந்து நீங்க மந்திரமாக பயன்படுத்தி வர வேண்டும், அவ்வளவுதான். நாங்கள் சொல்ற காலம் வரைக்கும் நீங்க அதை பயன்படுத்தணும். பயன்படுத்தினா அதுக்குண்டான வெற்றி ஈஸியாக பெறலாம்.